சிவாய நம. ஜெய் வராகி. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பேசி பொழுதனை சுருக்கும் புழுத்தலையே நெந்தனுக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் இங்கெழுந்து அருள்வது இனியே. உலகம் முழுவதும் வாழக்கூடிய sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு பக்தர்களே, டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த டிசம்பர் மாதம் பொதுவாகவே எல்லாருக்கும் நல்லவர்கள், கெட்டவர்கள், தீயவர்கள் அனைவருக்குமேவும் உலகம் முழுவதுமேவும் எல்லாருக்குமே இந்த டிசம்பர் மாதம் நல்லா இருக்க போகுது. நல்லா இருக்க போகுதுன்னா வருமானம் சிறப்பாக இருக்க போகுது. அதற்கான காரணங்களை ஃபஸ்ட்டு நாம் தெரிஞ்சுப்போம். இந்த டிசம்பர் மாதம் எல்லாருக்குமே நல்ல பணங்காசு வரக்கூடிய மாதமாக அமையப்போகுது. நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, நான் ரொம்ப வறுமையில் இருக்கிறேன், அல்லது நான் கையில் இருக்கிற காசெல்லாம் நான் மிஸ் பண்ணிட்டேன், எனக்கு கடவுள் கொடுத்தாரு நான் மிஸ் பண்ணிட்டேன், இல்லை நான் கொஞ்சம் இன்கம் வந்துக்கிட்டு இருந்தது எனக்கு ஸ்டாப் ஆகிடுச்சு, அல்லது என்கிட்ட இருந்த பைசா இருந்தது நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வந்து இன்வெஸ்ட் பண்ணேன், சரி அதில் வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன், கடன் கொடுத்தேன், அல்லது நம்பி ஏமாந்துட்டேன், சம்திங் இன்வெஸ்ட் பண்ணேன், ஷேர் மார்க்கெட்டு, கோல்டு மார்க்கெட்டு ஏதோ போட்டேன், லேண்டில் போட்டேன், வீடு விற்றேன், ஏதோ ஒரு காரணம் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ தனத்தை இழந்தவர்களுக்கும் செல்வத்தை இழந்தவர்களுக்கும் அதோடு வருத்தப்படக்கூடியவர்களுக்கும் வாழ வைக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, எப்பொழுதுமே ஒரு ஒரு ஜாதகத்தை நம்ம கையில் எடுக்கிறோம், அது ஆணோ பெண்ணோ, ஜாதகனோ ஜாதகியோ, உலகம் முழுவதும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், அது குழந்தையாக இருந்தாலும் வாலிபனாக இருந்தாலும் அல்லது வயோதிக பருவத்தில் இருந்தாலும், ஸோ மூணு ஸ்டேஜ். அந்த ஜாதகத்தில் கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் ஃபஸ்ட்டு திரிகோணம் தான் பார்க்கணும். கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால் அவனை அப்படியே ஜாதகத்தை மூடி வச்சுட்டு கையில் கொடுத்தோம், டேய் நீ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நீ ஜெயிச்சுட்டு முன்னுக்கு வந்துடுவடா, நல்லா இருப்படா, நீ போயிட்டு வாடான்னு அவனுக்கு பரிகாரமே தேவையில்லை. கோணங்கள் வலுத்திருக்குமே ஆனால். அதை போல இந்த டிசம்பர் மாதம் பணத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குருவுக்கு திரிகோணங்கள் வலுத்திருக்கின்றன.
உச்சம் பெற்ற குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் கடகராசியில் உச்சம் பெற்ற குரு பகவான். பணத்துக்கு அதிபதி அவர் தான். அவர் தான் ரிசர்வ் பேங்க்கு, அவர் தான் பிட்காயின், எல்லாம் அவர் தான். டாலர் அவர் தான். அப்போ என்னெல்லாம் பணம் உண்டோ, யூரோ உண்டோ, டாலர் உண்டோ, என்னெல்லாம் உண்டோ, ரிங்கிட் உண்டோ, ஸோ எல்லாமே குரு தான். அந்த குரு உச்சமடைந்திருக்கிறார். பன்னெண்டு ராசிக்கும் கொடுக்க போகிறார். அந்த குரு பகவானுக்கு ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் பகவான் அஞ்சாவது வீடு. அந்த வீட்டுக்குரிய அஞ்சாம் அதிபதி ஸ்தான பலம் பெற்று சொந்த வீட்டில் சூப்பராக உட்கார்ந்துருக்கிறார். அதிகாரத்திலே எங்கள் வாடா இருந்தால் வச்சுக்கப்போ, அதிகாரத்தோடு கூப்பிட்டு கொடுப்பாரு, சத்தம் போட்டு கொடுப்பாரு, மைக்கில் சொல்லி கொடுப்பாரு. எந்த சந்தேகமும் அவனா யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. நேர்மையான பணங்காசுகள் வந்து சேரும். அதிகாரம் மிக்கவராக ரெண்டாவது கோணம் சிறப்பாக இருக்குது. அதோட கூட மகாலட்சுமி யோகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இணைந்திருக்கிறார். பாருங்க, அப்போ செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி யோகம், குருவோடு சேரும்போது மங்கள மகாலட்சுமி யோகம். அந்த குருக்கு அடுத்தது ஒன்பதாம் இடம், இதுதான் ரொம்ப முக்கியம். அங்க சனி பகவான் இருக்கிறார். உடனே எல்லாரும் பயந்துருவோம், ஐயோ சனி இருக்காரா சாமி, நீங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு பாயிண்ட்டு சொன்னீங்க, கடக உச்சம் பெற்ற குரு ஓகே, ரெண்டாவது திரிகோணம் செவ்வாய் சுக்கிரன் மங்கள மகாலட்சுமி ஓகே, ஆனால் மூணாவதாக ஒரு ஆள் சொல்கிறீங்களே, அவர் தான் சார் கேட் பாஸு. இந்த பணத்தெல்லாம் வாங்கிட்டு வெளியே வரும்போது கையில் இருந்தாருக்குன்னு செக் பண்ணி பிடுங்கி வச்சிட்டாருன்னு என்ன சார் பண்ணுவீங்க? கவலையே படாதீங்க, பிடுங்கி வைக்க மாட்டார். நான் சொல்லியிருக்கிறேன். குருவோடு தொடர்பு, யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்களே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஆமாப்பா நான் தான் கொடுத்துருக்கேன், நீ அவனை அமுச்சு விட்ரு. சார் பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் குரு சனி தொடர்பு இருந்தானா அவன் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டவனாக இருப்பான். பலன் சொல்லுங்கள். குருவும் சனியும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு இருந்தானா ஆரம்பத்தில் அவன் ரொம்ப ஏழ்மையாக கஷ்டப்பட்டவன், சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருந்திருப்பான். நாற்பது வயசுக்கு மேலே கொடி கட்டி பறப்பான். சனி குரு ஒரு கோடீஸ்வர யோகம். அப்போ பாருங்க அன்பு பக்தர்களே, இந்த டிசம்பர் மாதம் பணம் வரும் மாதமாக அமைகிறது. அப்போ இந்த டிசம்பர் மாதம் எந்த ராசிக்கெல்லாம் பணம் காசு வந்து சேரும், இல்லை யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் பணம் வரப்போகுது, எந்த ராசிக்கெல்லாம் இந்த மங்கள மகாலட்சுமி யோகம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பணம் வரும் மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையப்போது. யாருக்கெல்லாம் இந்த பணங்காசு வரப்போகுது அப்படிங்கிறத தனித்தனியாக ஒரு ஒரு ராசிக்கும் பார்த்து விடலாம் பாருங்கள். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம்.
ஏதோ ஒரு மேஜிக் நடக்காதா, ஏதாவது ஒரு மேஜிக் நடந்ததுன்னா நாம் கொஞ்சம் ஜெயிக்க மாட்டோமா, நமக்கு ஒரு நல்லது நடந்து விடாதா என்று ஏக்கத்தில் இருக்கக்கூடிய எனதருமை கன்னிராசி அன்பர்களே, பொதுவாகவே இந்த கன்னிராசி அன்பர்கள் மிகுந்த பொறுமைசாலிகள். சித்திரையை தவிர அப்போ கூட அவன் பொறுமையாக தான் இருப்பான். துரு துருன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை போய் செஞ்சுட்டு வந்துடுவானே தவிர, பட் அவனுடைய ஆக்ஷன் ரியாக்ஷன்லாம் ரொம்ப பொறுமையானதாகத்தான் இருக்கும். பொதுவாகவே கன்னிராசி என்பவர்கள் பொறுமைசாலிகள், நிதானமானவர்கள், எதையும் நின்று நிதானித்து பேசக்கூடியவர்கள். அப்பேற்பட்ட கன்னிராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்ற குரு பகவான் கன்னி ராசிக்கும் கடக லக்னத்திற்கும் எப்போதும் ஒரு பொருத்தம் உண்டு. எப்போதும் ஒரு பொருத்தம் உண்டு. கன்னி ராசி என்பவர்களே, உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தால், துபாயாக இருக்கலாம், யுஏஇயாக இருக்கலாம், அராபிக் கண்ட்ரிஸாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், ஜெர்மன்ஸ், யூரோப் கண்ட்ரீஸ், அதை போல் யுஎஸ். அப்போ நீங்கள் உல உலக நாடுகள் எந்த எங்கே இருந்தாலும் சரிதான், வெளிநாடாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் அல்லது பெரு நகரங்களாக இருந்தாலும், நீங்கள் எங்கே வசிக்கக்கூடியவராக இருந்தாலும் கன்னி ராசி அன்பர்களே, இந்த டிசம்பர் மாதம் நல்ல கிரக அமைப்பு உள்ளது. கண்டக சனி நடக்குது, ஏழாம் இடத்துல சனி இருக்குன்னு பார்க்காதீங்க. நான் இப்போ தான் அந்த ஓப்பனிங்கில் சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் காமனாக பேசியிருந்தேன். கன்னி ராசிக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான், அந்த சனியை குரு பகவான் தொடர்பு கொள்கிறார். பொதுவாக குரு சனி சேர்ந்தால் அது வந்து அந்த ஜாதகம் உடனே ஒரு நார்மலாக பார்க்கக்கூடிய ஒரு ஜோசியராக இருந்தால் இந்த ஜாதகருக்கு பிரம்மகத்தி தோஷம் இருக்குது, அதனால் இந்த தடை இருக்கும், வேலை கிடைக்காது, அல்லது தொழில் அமையாது, வருமானம் நி நிலைக்காது, காசு பணம் சேராது, இப்படி ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பாங்க. இவங்களாம் இன்னும் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள். உண்மையிலேயே அந்த குரு சனி தொடர்பு இருக்குமே ஆனால் அவன் ஒரு கோடீஸ்வரன் நிச்சயமாக நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அவன் ஒரு கோடி ரூபாய்க்கு அதிபதினு நீங்கள் ஒரு பேப்பரில் செக்கு மாதிரி எழுதி கையெழுத்து போட்டு அவன்கிட்ட கொடுத்து அனுப்புற, நீ போடா, நாற்பத்தஞ்சு வயசில் உன் கையில் ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு சொத்து இருக்கும், நீ போடா.
அதை போல கன்னி ராசி அன்பர்களே, இது நாள் வரையில் உங்களுக்கு இருந்த கஷ்டங்கள், அப்போ ஜாதகத்தை நாம் எப்படி பார்க்கணும்னு இருக்கு. சும்மா அவன் கஷ்டப்படுவான் கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு அதுக்கே சொல்லியிருந்தா போறாது. இவன் நல்லா இருப்பான், இவனை வாழ வைக்க முடியும், இவன் கஷ்டத்தை தீர்க்க முடியும்னு முதல்ல அந்த ஜோதிடருக்கு ஒரு நம்பிக்கை வரணும். அதுக்கு வாழ வைக்கிறதுக்கு தகுந்த parigaram அந்த ஜோதிடர் கையில் இருக்கணும், எடுத்து சொல்லணும். அதை நம்பிக்கையாக நீங்கள் செய்யணும். இதெல்லாம் ஒன்றா அமையறதுக்கு உங்களுக்கு நேரம் காலம் வரணும். அப்போ தான் இந்த மாதிரியான நல்ல பதிவுகள் முதல்ல உங்கள் காதில் விழும், உங்கள் செய்திகள் வந்து சேரும். அப்போ இதை கேட்டாலே உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் பிறந்திருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ கன்னிராசி என்பர்களே, ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பதினோராவது வீட்டில் உச்சம் பெற்ற குரு பகவான் தொடர்பு கொண்டு இந்த டிசம்பர் மாதம் முழுவதும் அபரிமிதமான ஒரு வருமானம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடைசி மாதம் இந்த டிசம்பர் மாதம். அப்போ இந்த டிசம்பர் மாதம் இருபத்தஞ்சாவது வருஷத்தில் பதினோரு மாதத்துங்களை கொடுக்காத ஒரு வருமானத்தை இந்த பதினோரு மாதத்தில் கஷ்டப்பட்டால் நீங்கள் என்ன சம்பாதிக்க முடியுமோ அந்த வருமானத்தை ஒரே மாதத்தில் சாமி உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. புரியுதா? ஒரே மாதத்தில் சாமி உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. அப்போ கவலை வேண்டாம் எனதருமை கன்னி ராசி அன்பர்களே. இந்த மாதம் டிசம்பர் மாதம் வருமானம் வரக்கூடிய மாதம், காசு பணம் சேரக்கூடிய மாதம், பணத்தட்டுப்பாடுகள் விலகும். இல்லை சாமி நான் கஷ்டப்படுறேன், எனக்கு வருமானம் இல்லை அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் அப்போ உங்கள் பேரில் தான் தப்பு, குறிப்பிட்ட உங்கள் ஜாதகத்தில் தான் குறை இருக்குது, அதை நீங்கள் இன்னும் சரி பண்ணிக்கலைன்னு அர்த்தம். வேலையோ தொழிலோ வருமானமோ குடும்பமோ எதை நீங்கள் பிரச்சனைன்னு சொல்கிறீங்களோ அந்த பிரச்சனை தப்பு உங்கள் பேரில் தான். சாமியும் காலமும் நேரமும் கிரகமும் நல்லா இருக்குது. அப்போ பொதுவாக கன்னிராசிக்கு நேரம் சிறப்பாக உள்ளது. வேலை வாய்ப்பு சிறப்பாக இருக்கும், வேலையில் வேலை செய்கிற இடம் சிறப்பாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் ஏதேனும் இருக்குமே ஆனால் அந்த தண்டனைகள் விலகும். இன்னும் பெரிய பெரிய தண்டனைகள், சிறை தண்டனைகளாக கூட விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
அதே போலத்தான் திருமணம். குறிப்பாக இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய பெண்கள், நாற்பது வயசாது, பொம்பளை பசங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கவலை வேண்டாம். கன்னி ராசி அன்பர்களே, சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்கள் கை கொடுக்கும். நம்பிக்கையோடு செய்வீர்களேயானால் அதி விரைவில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல கணவன், அன்பான கணவன், நல்ல வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அப்போ இதெல்லாம் உங்களுக்கு நடக்கணும்னா எது முக்கியம்? உங்கள் பிறப்பு ஜாதகம் முக்கியம். பிறப்பு ஜாதகம்தான் பேசும். கன்னிராசி அன்பர்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.